நண்பா, நம்ம இப்போ என்ன செய்ய போகிறோம்னா அவுல் மிச்சர், சரிங்களா? ஒரு 20 கிலோ செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலான்னு வாங்க, பாருங்கள், பார்த்து நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, 20 கிலோ மிச்சர் செய்ய போகிறோன்ட்டு கடல மாவில் தண்ணி ஊற்றுவீங்கன்னு பாருங்களா. ஃபஸ்ட்டு நம்ம காராபூந்தி மாவு கரைச்சி காராபூந்தி போட்டு எடுத்துக்கலாம், சரிங்களா? 20 கிலோ தேவையான அளவுக்கு, 20 கிலோனா ஒரு 5 கிலோ காராபூந்தி. வீடியோ எடுக்க கொடுக்குறான்னா எப்போ பார்த்தாலும் ஃபோன் பண்ணிக்கிறேன். வீடியோ எடுக்க பாருங்க. ஃபஸ்ட்டு காராபூந்தி ஊற்றி எடுத்துக்கலாம், சரிங்களா? எண்ணெய் ஓவராக சூடு ஆகி போச்சு. சமாளிக்கணுமே, சமாளிப்போம். எவ்வளோ பார்த்துட்டோம், இது பார்க்க மாட்டோமா? பார்த்துடலாம் வா. என்னடா பண்றது? நண்பா, நான் அவசரமாக செய்யணும், நீங்கள் யாரும் அவ்வளோ அவசரத்துலலாம் செய்யாதீங்க, பார்த்து பொறுமையாக செய்யுங்க. நீங்கள் ட்ரை பண்ணும்போது, சரிங்களா? ஆயிலில் வந்து லைட்டாக ஒரு செட்டு எண்ணெய் இருந்தால் கூட கை கொப்பளம் போட்டுரும். முடிஞ்ச அளவுக்கு சேஃப்டியாக ஒர்க் பண்ணுங்க. நமக்கு சேஃப்டி தான் முக்கியம். இந்த மாவு எதுக்குன்னா ஓம் பண்ணி அப்படியே ஒரு பள்ளத்தை போடுங்க. பள்ளத்தை போட்டு காராமணி கொட்டிட்டு வருவாங்க. கரிச்சு விட்டு 1 கிலோ மாவுக்கு 20 gram salt. Food yellow colour 5 gram. இந்த தண்ணியை ஊற்று. அவ்வளோதான் போட்டு நல்லா பிசைஞ்சு வைக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றி மாவு லூஸ் ஆகிடும். பார்த்துங்க.
நீங்கள் லைட்டாக தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் அந்த மிஷினு. என்ன சூடே இருக்கு. டேஸ்ட் எதுவும் இல்லையாண்ணா? நியூஸ் பேப்பர் இருக்குமா? எடுத்து காமிச்சாங்க. சுவையாக ஓம்பொடி போட்டு முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் வந்து வேர்க்கடலை, அவுள், கார்ன் சிப்ஸு எல்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். சாரி ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல 20 கிலோ மிக்சின்னு சொல்லியிருப்பேன். ஆனால் இது 20 கிலோ வராது, ஜாஸ்தியாக வரும். சரிங்களா? ஒரு 30 to 35 kilo மேலே வரும். டக்குன்னு 20 கிலோ சொன்னாங்க, மறுபடியும் வந்து ஆர்டர் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டாங்க. Corn chips பூண்டு அவளுக்கு சால்ட்டு.
எடுத்து போட்டு கழிக்கலாம். இதுக்கு தேவையானதெல்லாம் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. ஒன்று இது ஃபுல்லாக கொட்டுங்க. காரா பூந்தி அவ்வளோ சூடு இருக்கானே. வேர்க்கடலை மசாலா போட்டது பாருங்க. மசாலா எப்படி போட பாருங்க. இதுக்கு மிளகாத்தூள், சிக்கன் மசாலா, மட்டன் சாம்பார் தூள், மல்லித்தூள், சால்ட்டு. கார்ன்ஃப்ளேக்ஸ். அந்த கடலைக்கிற அவுள் எடுத்து வந்து குட்டிங்களா? நான் அப்படியே அந்த கருவேப்பிலை எடுத்து வந்து போடணேன். கருவேப்பிலை ரெண்டு தட்டு எடுத்து வந்து போட்டு விடுங்க. ஒன்று சரி, அவ்வளோதாங்க, மிக்சர் ரெடி ஆயிடுச்சு. மிக்சர் திறக்கலாம் வாங்க.
இது இருக்கிற
அவ்வளோதாங்க, மிக்சர் ரெடி ஆயிடுச்சு பாருங்க.
போதுமா?
இன்னும் கொஞ்சம் போடுங்கண்ணா. ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா கீழே மென்ஷன் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.